Hi, welcome to Yatra's Tarot Reading. So இது ஒரு mini reading, one minute reading. உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க அண்ட் அவங்களுக்கான reading. So first card eight of swords, second card seven of wands and third is four of cups. So இது மூணுமே வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட ஏன் காண்டாக்ட் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா அவங்களோடைய மைண்ட் செட்டில் அப்படியே உட்காந்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்சன், ஒரு வேல்யூபிளான ஒரு பர்சன், ஒரு வேர்த்தியான ஒரு பர்சன் அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க லைஃப்பில் ஒரு சில இடத்துல இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரோமா இஷ்யூஸ், நிறையா லைஃப்பில் பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்த ஒரு சில person, limited beliefs, trauma and also ஒரு ஏதாவது ஒரு attachment issues இருக்கணும் இந்த பர்சனுக்கு, family problem, relationship problem. So பாஸ்ட்டில் இதெல்லாம் இருக்குது, இல்லாட்டி இது இப்போ அவங்களோட கரண்ட் சுச்சுவேஷன்ஸாக இருக்கும். அண்ட் நீங்கள் இந்த ஒரு லவ் ஆஃபர் பண்ணும் போது இவங்க அதை ரெடியாக அக்செப்ட் பண்ண முடியல. அவங்களுக்கு நேச்சுரலாக அவங்களுக்கு அவங்க லைஃப்பில் உங்களை பிடிக்கலன்னு சொல்கிறதோட நீங்கள் என்னதான் அட்டம் பண்ணாலும் அவங்களால புரிஞ்சிக்க முடியாத ஒரு தருணம். சி அவங்களால பார்க்க முடியல, புரிஞ்சிக்க முடியல. அந்த கட்டு அவங்களே கட்டு போட்டுக்கிறாங்க, அவங்களே வேணான்னு சொல்லி ஒதுங்குறாங்க, அவங்களே பார்க்க முடியாத ஒரு சில மைண்ட் செட், ஒரு சில இமோஷ்னல் ஸ்டேட் அப்படின் போது அவங்கள நீங்கள் கொஞ்சம் அப்படியே அவங்க பாதையில் விடுங்க. அவங்களுக்கு அதை கட்டு விட்டு அவ அவருக்கு ஒரு முடிவு எடுக்கும் போது கண்டிப்பாக அவங்க உங்களை நோக்கி வரணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஸோ இப்போ உங்கள் பர்சன் ஒரு கரெக்டான ஒரு மைண்ட் செட்டில் இல்லை. ஸோ அதுக்கான டைம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.